ஐந்து வருட இடைவெளிக்கு பிறகு சீனா மற்றும் இந்தியா இடையே நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்குவது குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை சீனா உறுதிப்படுத்தியுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் வர்த்தகம், சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் நடக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய் காரணமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இந்தியா மற்றும் சீனா இடையே நேரடி வணிக விமானங்கள் நிறுத்தப்பட்டன. அப்போதிருந்து பயணிகள் ஹாங்காங், சிங்கப்பூர் அல்லது பாங்காக் போன்ற பிராந்திய மையங்கள் வழியாக பயணிக்க வேண்டியிருந்தது. இதனால் பயண நேரம் மற்றும் செலவுகள் கணிசமாக அதிகரித்தன. இந்நிலையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக சீனாவிற்கு செல்லும் பிரதமர் மோடி ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட்டில் கலந்து கொள்வதற்காக ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி சீனாவின் தியான்ஜினுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பில் கவனம் செலுத்தும் ஒரு பிராந்திய அமைப்பான எஸ் சி ஓ சீனா, ரஷ்யா மற்றும் மத்திய ஆசிய நாடுகள் போன்ற பெரிய வல்லரசுகளை உள்ளடக்கியது. பிரதமர் மோடியின் இந்த பயணத்தின் போது இருதரப்பு சந்திப்புகளும் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லடாக்கில் ஏற்பட்ட எல்லை மோதல்களுக்கு பிறகு இருதரப்பினர் இடையே பல ஆண்டுகளாக விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே சீன அதிபர் மற்றும் பிரதமர் மோடி இருவரும் சந்தித்து பேசுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் பல வருட தடைகளுக்கு பிறகு இந்தியா சீன நாட்டினருக்கு சுற்றுலா விசாக்களை வழங்க தொடங்கியது. இந்த ஆண்டு ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களில் விமானங்களை மீண்டும் தொடங்குவதற்கான முந்தைய ஒப்பந்தங்கள் முடங்கின. இருப்பினும் கடந்த பதினைந்து நாட்களில் இந்தியா மற்றும் சீனா இடையிலான பேச்சுவார்த்தைகள் துரிதப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே மீண்டும் இரு நாடுகள் இடையே நேரடி விமான சேவைகள் தொடங்கப்படுமா என்ற கேள்விக்கு விரைவில் பதில் கிடைக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.